Welcome to dadanddaughter channel. Start பண்ணியா? ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்க. Hi friend
Hi friends, welcome to Dad and Daughter channel.
channel.
இப்போதான் என்னோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.
இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோன்னா, என் பொண்ணுக்கு வந்து பிறந்த நாள், அதுக்காக நான் சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக டேட்டு வந்து குத்துறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ரொம்ப ஒரு 3 இயர்ஸாக வந்து கேட்டுக்கிட்டே இருந்தது. ஆனால் அதுக்கு இப்போ தான் நாங்கள் முயற்சி பண்ணியிருக்கோம். என் பொண்ணுக்கே தெரியாமல் நாங்கள் வந்து டேட்டுக்கு வர வச்சு சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கோம். அது என்னென்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆல்ரெடி நாங்கள் காட்டிடுறோம். என்ன இப்போ இந்த இவர் தான் இங்கே வாங்க, இவர் தான் டேட்டு போட்டார். ரொம்ப பக்காவாக எல்லாமே அருமையாக இருக்குது. இவர் வந்து எல்லாமே இந்த கோவிட் டைமில் வந்து வெளியில் போய் போட மாட்டாங்க சில பேர். ஆனால் எல்லாமே ஹைஜீனிக்கு, எல்லாமே இந்த மாஸ்க்கு இந்த மாதிரி இங்கே பாருங்கள், பியூராக எல்லாமே பண்ணியிருந்தார். ரொம்ப ஒர்க்கு வந்து ஷார்ப்பாகவும் இருந்தது. அந்தளவுக்கு பெயினும் இல்லை. எல்லாமே எடுத்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. சொல்லுமா, இங்கே பாரு, வீட்டுக்கு எதனா வந்து பண்ணாங்க அங்கிள், நல்லா தானே பண்ணாங்க. இங்கே பாருங்க, இப்போ நம்ம வீடியோவில் இவரை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். லிங்க்கு என்னடா அது தருண், லிங்க்கு எடுக்கலாமா? இங்கே வந்துரு, இங்கே வந்துரு, இங்கே வந்துரு. இப்போ கான்டாக்ட் நம்பர் கொடுத்து விட்றோம். இதில் இருக்குது. நாங்கள் இதை கிளியராக நாங்கள் போட்டு விட்றோம். டிஸ்கிரிப்ஷனில் இவருடைய நம்பரு, இவருடைய ஷாப்போட இது ஐடியெலாம் போட்டு விட்றோம். ஸோ நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பண்ணியிருக்காரு. எல்லாம் A to Z எல்லா ஒர்க்குமே பண்ணுறாரு. ப்ரைஸ்லாம் வந்து அதிலேயே நாங்கள் சொல்கிறோம். அவர் அட்ரஸ்ஸு எல்லாமே என்ன பண்ணுறோம்.
பட்ஜெட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கு.
உங்களுக்கு ஏற்ற பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருப்பார். அதானம்மா, வேற என்ன சொல்கிறேன்?
ப்ரைஸ் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் சொல்லுங்கன்னு சொன்னேன்.
ப்ரைஸ் தானே, அதை தான் சொன்னேன். ப்ரைஸ் வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே அந்தளவுக்கு ரொம்ப ஹை ரேஞ்சில் இருக்காது, கொஞ்சம் மீடியமாக தான் இருக்கும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆஃபர் பண்ணிக்கலாம்.
ஆஃப் பண்ணுங்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவரும் வந்து
இன்ஃபினிட்டி டாட்டூஸ்.
உங்களுடைய இதை வந்து ஆடை சொல்லுங்கள்.
இப்போ நான் சொல்லணும்.
நான் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளுடைய டேட்டூ ஷாப்போட நேம், இன்ஃபினிட்டி டாட்டூஸ். நீங்கள் நினைக்கிற மாதிரி ப்ராப்பராகவும் பியூர் ஹைஜீனிக்காகவும் இருக்கும். 100% ஹைஜீனிக் தான். நீங்கள் கேட்குற மாதிரி உங்களுக்கு லோ பட்ஜெட்லேருந்து ஸ்டார்ட் வரும் உங்களுக்கு. அந்த ப்ரைஸ்லாம் சொல்லி அதெல்லாம் தேவையில்ல.
அதெல்லாம் சொல்லுங்கள், கட் பண்ணி.
உங்களுக்கு ஆஃபர்லேயும் நாங்கள் டேட்டூஸ் பண்ணுவோம்.
இந்த கோவிட் டைமில் இவங்க உங்களுக்காக சேஃப்டியாக வந்து டைம் எடுத்து உங்களுக்காக பண்ணிட்டு போவார். அவ்வளோதாங்க. இதை வந்து எடிட் பண்ணி வாய்ஸ் கட் பண்ணி போட்டுருவோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே,
பாய் சொல்லிடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
பாய்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே.
ஓகே.